வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். 450 நாள் சிறையில் இருந்தவர் இனி செந்தில் பாலாஜியால் தன்னை கூட காப்பாற்றிக் கொள்ள முடியாதாம். எடப்பாடியின் விமர்சனம். வாங்க வீடியோ விவாக்கங்க. அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி அளவுக்கு மீறிய அதிகாரம் கொடுத்து ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் இன்றைய காலகட்டம். அதாவது செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை இனிமேல் தன்னை கூட காப்பாற்றிக் கொள்ள முடியாது. சுமார் 450 நாள் சிறையில் இருந்தவர்தான் இந்த செந்தில் பாலாஜி. அப்படிப்பட்டவரை நம்பி தவறான செயலில் ஈடுபட்டவர்களெல்லாம் அரசு அதிகாரிகள் உடனடியாக இருந்தால் அவர்களையும் எவராலும் காப்பாற்ற முடியாது என்று அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடியார் பழனிசாமி கூறியுள்ளாராம். அதாவது சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்களே உள்ள நிலையில்தான் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற வகையில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார் எடப்பாடியார். அது மட்டுமின்றி சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதிகளில் தனது பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் கரூர் மாவட்டத்தில் உள்ள 4 சட்டமன்ற தொகுதிகளில் 2 நாட்களாக தனது பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார் எடப்பாடியார். இரண்டாவது நாளான அதாவது கரூர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சார வாகனத்தில் பேசுகையில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று முதல்வர் ஸ்டாலின் சொல்வது அத்தனையும் பொய். 1.50 லட்சம் ஆசிரியர்கள் நீதிமன்ற உத்தரவால் தேர்வு எழுதும் மன உளைச்சலில் இருக்கிறார்களாம். அதாவது அதிமுக ஆட்சியில் பள்ளிகளை திறந்தோம், ஆனால் திமுக ஆட்சியில் 207 பள்ளிகளை மூடியிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் கல்வியிலே சிறந்த மாநாடு தமிழ மாநாடு என்றும் என்று நிகழ்ச்சியெல்லாம் நடத்துகிறார்கள். அது மட்டுமின்றி அதிமுகவின் தந்த அழுத்தத்தால் தான் மகளிர் உரிமை கூட திமுக அரசு இப்போது மக்களுக்காக கொடுத்திருக்கிறது. தேர்தலுக்கு 6 மாதங்களே உள்ளதாம். இப்போதே அனைவரும் மகளிர் உரிமை தொகை என்று சொல்கிறார்கள். ரூபாய் 12.400 கோடி விவசாய கடனை தள்ளுபடி செய்தது அதிமுக அரசு. செந்தில் பாலாஜி எப்படிப்பட்டவர் என்று இந்த கரூர் மக்களுக்கு நன்றாகவே தெரியும். சிவாஜி கணேசனை விட சிறந்த நடிகர் தான் செந்தில் பாலாஜி. ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு வேடம் போடுவார், புது புது யுக்தியை கையாள்வார். அத்தனையும் கிரிமினல் எண்ணம். அதுமாக கவர்ச்சியமாக தேர்தலை நேரத்தில் பேசி வாக்குகளை எல்லாம் மக்களிடம் பெற்று விடுவார். தேர்தலின் போது வெள்ளி கொலுசு கொடுக்கிறேன் என கூறிவிட்டு போலி வெள்ளி கொலுசை கொடுத்தவர் தான் இந்த கரூர் மண்ணின் செந்தில் பாலாஜி. இது மட்டுமின்றி தனக்கு ஓட்டு போட கரூர் மக்களை எல்லாம் ஏமாற்றியவர் தேர்தல் முடியும் வரை திமுகவில் இருப்பார். ஏற்கனவே 5 கட்சிக்கு போய் வந்திருக்கிறார். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜிக்கு அளவுக்கு மீறி அதிகாரம் கொடுத்து ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார். செந்தில் பாலாஜியால் இனிமேல் தன்னை கூட காப்பாற்றிக் கொள்ள முடியாது. ஏனென்றால் 450 நாட்கள் சிறையில் இருந்தவர் தான் இந்த செந்தில் பாலாஜி. அப்படிப்பட்டவரை நம்பி தவறான செயலில் ஈடுபவர்களுக்கு அரசு அதிகாரிகள் உடனடியாக இருந்தால் அவர்களையும் யாராலும் கண்டிப்பாக காப்பாற்ற முடியாது என்று எடப்பாடியார் அவர்கள் செந்தில் பாலாஜிக்கு கடும் கண்டனங்களை எல்லாம் தெரிவித்து வந்திருக்கிறார். அது மட்டுமின்றி உரிமைக்காக போராடும் மக்களை எல்லாம் தடுக்கக்கூடாது. தமிழகத்தில் 96 கலைக்கல்லூரிகள் முதல்வர் கிடையாது. அதிமுக ஆட்சியில் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் கான்கிரீட் வீடு கட்டித்தரப்படும். அதிமுக பாஜக கூட்டணி வைத்ததும் அனைவருமே பதற்றத்தில் இருக்கிறார்கள். இவ்வாறு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறாராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.